தந்தானத்தான் தந்தனதானா, ஏ தந்தானத்தான் தந்தனத்தானா, ஏ காட்டுக்குள்ள விற கொடைச்சு, ஏ கருத்த புள்ள சட ஓட்டு, காட்டுக்குள்ள ஏ விறகடிச்சு, ஏ விறகொடிச்சு, ஏ கருத்த புள்ள ஏ ஜட ஓட்டு, மல்லியப்பூ வச்சு போனா பின்தொடர்ந்தேன் அவன் யாருடா பின்தொட.
சேத்த போச்சு விறகடிச்சு விறகடிச்சு கருத்த புள்ளு தலை போட்டு
டேய் டேய் தம்பி எச்சப்பு
அக்கா எங்க வரியா?
தம்பி ஏலை, அதை பேய் வேட்டை கூட்டு வந்தா நீ என்னடா மும்தாஜ் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்க? ஏய் தம்பி போனேன் மண்டியோட சொல்லு மானே.
சாமி
எதை மண்டி ஓட சொல்ல?
ஐயோ, நான் மாட்டேன், நான் மாட்டேன், நான் மாட்டேன்.
இத ஏலை பேயாட கூட்டு வந்தீங்களா இல்லை சாம்பு தாச்சு குளிச்சுட்டு கூட்டு வந்தீங்களாடா?
ஏன் நீ மண்டி ஓடுதா?
இது என்னடா அவ? ஏய் என்ன நோத்தா
உட்காரு, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
நான் உட்கார மாட்டேன்.
நான் செல்ல கொடுக்க உட்காருங்க.
மண்டி ஓடு, மண்டி ஓடு, மண்டி ஓடு.
நான் உட்கார மாட்டேன்.
வண்டி ஓடு மாமா உட்காந்துக்கிறேன் சேர்ல.
ஓ, முடிய விடுறா,
நீ மண்டி ஓடு.
ஆட முடிய விடுறா, லூசு பையல.
உட்கார சொல்லுங்கடா.
ஏன் எப்ப மசுரை உட்காருடா.
அம்மா
அப்பாடா, உட்கார வைக்கவே இவ்வளவு நேரம் ஆகுது.
வாடா.
அண்ணன் நட நடந்து அவசரமா கை வீசி.
அண்ணன் நடந்து அவசரமா கை வீசி.
இது எந்த ஊர்லடா சாமி பாட்டு?
அண்ணா
பேய் விரட்டண்டா. அண்ணன் நட நடந்து அவசரமா கை வீசி ஆத்தங்கர போகும் போது புடிச்சானா,
அம்மா கண்டம்மா தங்கர போய் வர கண்டம்மா.
ஆத்தங்கர போகும் போது புடிச்சானா, நீ ஒத்து தண்ணி கொண்டு வர புடிச்சானா, ஆட்டி சொல்லு உள்ள அழகான நட நடந்து டப்புன்னு நிப்பாட்டும் போது நிப்பாட்டிருங்கப்பா.
சிக்ஸ் போட்டிருக்காடா
ஏய் தம்பி பேய் வரட்ட கூட்டு வந்து நீ பேயவே வரட்டலாம்.
செல்ல கட்டி.
கேர்ள்ஸ் கேர்ள்
ஏ மசுரை வச்சு அடிக்கிறாடா.
என் கண்ணுக்குட்டி
தம்பி மசுரை நீக்கி விடுப்பா.
எந்த எந்த மசுரை நிக்க?
ஏ
இந்த மசு
அங்க செய்யும் தொழிலே தெய்வம்ல.
ஐயா
என்னை தொட வேணாம் சொல்லு, தொட வேணாம்.
சாமியை தொடாதீங்க.
அப்ப கபக்கம் படுத்துட்டு வா.
என்னைய கெடுத்து போட்டாங்க.
கெடுத்ததா? ஐயா நான் சத்தியமா கெடுக்கலையா? நான் இன்னைக்கு அந்த
நான் அதனால ஓடுற ரயில விழுந்து செத்து போயிட்டேனே, அநியாயமா செத்து.
ஏயா கெடுத்துட்டானா ஓர ரயில வந்து செத்துட்டாதம்ல.
அதான் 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 தாயே, நீ கெடுத்தது சொல்லி அது என்னைவாது சொல்லு, அந்த பேராவது எனக்கு கிடைக்கட்டு.
உள்ள பூச்சின்னு போய் சொல்ல
இவன் டேய் ஓசியில மங்களம் பண்றாங்கடா.
எப்படியா பேர் வாங்கணும்ல.
யாருன்னு கே
யாரு உள்ள புடிச்சது, எவரு உள்ள புடிச்சது,
யாரு உள்ள பிடிச்சது?
ஏ, யாரு புள்ள புடிச்சது
யாரு உள்ள பிடிச்சது? பிடிச்சது
எவன் எவன் புடிச்சான்னு சொல்லு உள்ள
சொல்லுமுல சொல்லுமுல
சொல்லுவே
சொல்லு உள்ள.
சொல்லுமுல.
புள்ளே.
சொல்லுப்ல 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 சொல்லுப்ல.
இவர் கோடாங்கி ஏய், என்ன என்ன கோடாங்கி வாக்குறாரு சண்டாளம்.
கூட்டத்துல ஆடி வாடி குன்ன கூடி போவாடி.
ஐயா ஐயா ஐயா,
ஆடி வாடி
கூட்டத்துல ஆடி வாடி நம்ம குன்னா கூடி போவமாடி. எத்தனை பேய் வரட்டுற கோடாங்கி, எத்தனை பேய் வரட்டுற கோடாங்கி, உன்னை என்னதானே செய்ய போறேன் முள்ளாங்கி, ஏய் என்ன செய்ய போறேன். டேய் ஏய் அரண்டரண்டு எந்திரிக்குது அலசத்தான மேல வாக்குது.
அதான எந்திரிக்குது அவசரமா தானே.
அரண்டரண்டு எந்திரிக்குது அலசாதான மேவாக்குது.
ஏய் ஏய் ஏய்
தாளத்தனை தூக்கி போடுறாயே உள்ளே. அரண்டரண்டு எந்திரிக்குது அவசரமா ஓடி வருது. இந்த புள்ள ஆடி வர்றது நல்லா இல்லே. இந்த விறகு கட்டைய கோடாலி எடுத்து உடங்கடாய்.
சத்தம் போடாதீங்கடா, நான் கான்கிரீட் போட போறேன்.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே கில்லாடியே கொஞ்சம்.
ஐயோ சொல்ல துடிச்சானே
Sorry, wrong number. ஏலே எங்க கொண்டு வந்து டோல் கட்டு காடை ஏலே ஐயா, இதெல்லாம் தயவு செய்து ரெண்டு பேரும் புடிச்சுக்கங்க.
எவன்டா என்னை கூப்பிட்டது?
அடியா காலை மூறி மயிர் மாலை. தம்பி இது சரி வராது, நான் போயிட்டு வரேன். தம்பி ரெண்டு பேரும் என்ன மயத்துக்கு வந்தியா?
எவன்டா கூப்பிட்டது என்னைய?
ஏய் நீ போடா, பல்லுகளை தெரிஞ்சு போயிடும். ஐயா அந்த
எனக்கு உடனே புருஷன் வேணும்.
ஐயா ராஜா ஊர்ல யாராவது இருக்கலாப்பா சும்மா?
எனக்கு உடனே புருஷன் வேணும்.
அட இருங்கடா. அடே அடே
ஏ மருதமணி, உன் குஞ்ச கொண்டா.
ஏய் தம்பி தம்பி,
மருதமணி, மருதமணி.
ஐயா
அடே அடே மைக் செட்.
ஐயா, அவ சாமி இல்ல, அவ குஞ்சி குடி சாமியா இருப்பாங்களே. ஐயோ ஐயோ,
எவன்டா அவன்? கார்த்திக் ராஜா. அடங்க.
செத்த நல்லா அடு உள்ள அடு உள்ள செத்த நல்லா ஆடு உள்ள செவத்த உள்ள நான் கேட்கிறத வாங்கி தாரேன்.
சத்த நேரம் ஏ ஆடு உள்ளே எது உள்ளே இருக்காதே வாங்கி தாரு
சொத்த நல்ல ஆடு உள்ள.
கரு டேய் டேய் இவ குஞ்சு கேக்குறாடா.
டேய்
மருதமணி எப்படா இத புடிச்சு அமுக்கலாம் தானே.
டேய் முன்னால புடுறா, முண்டா கீழே முண்டா பின்னால பிடிக்கிற.
ஏண்டா உசுரை கொடுத்து விரட்டுறது நானு, உசுரை கொடுக்குற. ஏய் பரதேசி பையன் மகளே.
அடுத்தாள் அடுத்தாள் மூணாம் நம்பரு கற்பையாவா. நாலு சுப்பிரமணி வா, லைன்ல நில்லு. ஏய்
ஐயோ பிரிங்கி வெளியில வருதுடா, விட சொல்லுடா.
ஐயோ டேய் டேய் நம்ம மேல கேஸ் போட போறாங்கடா, விடுறா. ஐயோ டேய் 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 நம்ம மேல கேஸ் போட போறாடா.
ஏய் நல்லா இருக்குடா, விடுறா. இன்னொரு தடவை அமுக்க சொல்லுடா.
கேஸே ஓட்டாலும் சரி விட மாட்டேன்டா.
ஐயோ இவன் பெரிய அவசாரி முண்டையா இருப்பாவுலடா.
ஏலே அட பேப்பைய மேனே இவளை பாடுறா.
ஏ சாமி
ஏய் ஏய் ரெண்டு பேப்பர் மேல உள்ள வாங்கடா.
செல்ல
என்னைய வச்சுக்கிட்டு நீங்க எல்லா வேலையும். ஏய் அவளை அரடா ஒரு அற. ஏய் ஏய்
எவன்டா அவன் கோடாங்கி?
கோபப்படாது கோபப்படாதீங்கம்மா, கோபப்படாதீங்க
கெடுத்த ஒரு மாதிரியா இருக்காரு.
ஐயோ எனக்கு இப்ப புருஷன் வேணும், புள்ள வேணும், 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 புருஷன் வேணும், புள்ள வேணும்.
கோபப்படாதீங்க. நான் இருக்கேன் உனக்கு எல்லாத்துக்கும். புள்ள வேணும் புள்ள வேணும்.
அடே அடே
மருதமணி எனக்கு புள்ள வேணும். ஐயோ
சாமியை சாச்சு விட்டாங்களே.
நான் வேணும் படுமையா.
ஐயா காதலி பாதகத்து மேல போடா போடா. பாத்து காத்து என்னம்மா
போடாங்கி
ஐயோ மருதமணி ஒரு நாளைக்கு
போடா. ஏம்மா ஏ இந்த ரவுடி முட்டை உள்ள விட்டு போடா. டேய் டேய் தம்பி தம்பி ஐயா டேய் ஏய் ஏய் டேய் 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 இவ பேயே கிடையாது, உள்ள விட்டு போடா.
ஆ இவனோ இவனோ பஞ்சர் கடையில் வேலை ஆத்திருப்பாவுலடா.
போடாங்கி கொலகத்துல உள்ளவன் போடாங்கி.
உங்க உங்க ரூமுக்குள்ள வாமா.
ராதாகிருஷ்ணா எங்கக்கா உன்னை எழுப்பிடுக்கா.
ஆ தாத்தா வர்ற வெள்ளிக்கிழமை வரட்டேன், அவளை கொண்டு விடாதே. இல்லை ஒரு மயிர் இல்லை போத்தா. அம்மா டே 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 கூட்டு போடா.
எலி புடுக்கா அணி புடுக்கான்னு
மாடு அணைஞ்ச பரிசு உண்டு, மாடு அணைஞ்ச பரிசு.
ரூமுக்குள்ள வா, ரூமுக்குள்ள வா.
இந்தாயா என் புருஷன்
நாடறிஞ்சாலை எல்லாம் நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா தொட்டு.
கத்திரி ரவிக்க போட்ட சின்ன பையனி
முடிஞ்சா முடிஞ்சா முடிஞ்சா?
இருடா, நீ என்ன பண்ண?
நான்
ஐயோ என் புருஷன் மாதிரியா இருக்காரடா, என்ன பண்ணு?
ஏத்தா நான் புருஷன் இல்லத்தா, நான் வந்து வந்து வரைச்சிட்டு வருகிறேன்.
அரைச்சிட்டு கட்டுற.
நான் இல்லடா.
என்ன நான் இல்லடா, அப்படியே கட்டி பிடிக்கணும்.
அப்ப இவர் என் புருஷன்
எரிஞ்ச மாடு மாதிரி
எம்மா
டேய்
போ
எம்மா
ஐயோ அப்பா, அடே அடே டே டேய் இங்க வாங்கடா தம்பி.
சிகில்
வர
என் புருஷன் வேணும், என் புருஷன் வேணும், என் புருஷன் வேணும்.
இதுல மாதிரியே இருப்பானா அவன் புருஷன்?
ஆமாங்க.
கட்டி பிடிச்சுக்க.
நான் இல்லை மேடம் மேடம் அடே நான் இல்லை.
மச்சான் நான் இருக்கேன்டா புருஷனுக்கு புருஷனா
வேணாம் வேணாம்.
அது புளி முட்டை, அது வேண்டாம் எனக்கு.
மச்சான்.
இதே மாதிரி மீச இருக்குமா புருஷனுக்கு?
ஆமா இருக்கு இருக்கும்.
புடிச்சுக்க புடிச்சுக்க
மாமா மாமா.
முடிஞ்ச
ஏம்மா நீ நினைக்கிற மாதிரி காலி போய் நான் இல்லம்மா.
உங்க பொண்டாட்டி தானே?
ஹலோ, வாடகை பொண்டாட்டிங்க.
ஏம்மா பேய் இதே மாதிரி நெஞ்சு இருக்குமா புருஷனுக்கு?
ஆமா, நெஞ்சு, இது நெஞ்சு.
இதே மாதிரி
இது என்ன சொன்னீங்க?
போ.
இந்த மாடு காலை இந்த மாடு காலைக்கு தெரியுதுடோ.
போவனா நீ
மணி நாலுல.
ஏய், இந்த மைக்கை ஏற்றி விடா.
ஐயா கோடாங்கி கோடாங்கி அது வேணுமா கோடாங்கி?
நீங்க ரெண்டு பேரும் எல்லா வேலையும் பார்த்து விட்டே உள்ள போங்க. Hello hello.
இது நேரம் நல்ல.
சிவகங்கை சீமையாண்ட சிங்க ரெண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. சிவகங்கை சீமையாண்ட சிங்க ரெண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. அகமுடைய அமுசத்திலே பிறந்தவர் யாரு? எங்க ராசா கூறு போற்றுகின்ற நல்ல வரம்பேர். சிவகங்கை சீமையாண்ட சிங்க ரெண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே பாடு. வெள்ளையன எதிர்த்திட்ட தங்க ரெண்டு யாரு? எங்க அகமுடையார் அம்சத்திலே பிறந்தவர் கூறு.
வெள்ளையனை எதிர்த்திட்ட சிங்கமங்க யாரு? நம்ம அகமுடையார் வம்சத்திலே பிறந்தவர் கூறு.
வெள்ளையன எதிர்த்திட்ட தங்க ரெண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. காளையார் கோவிலையும் கட்டுனது யாரு? எங்க அகமுடைய அம்சத்திலே பிறந்தவர் கூறு. சிவகங்கை சீமையாண்ட சிங்கரண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. சேர்வார் இனத்தினிலே பிறந்தவர் யாரு? சேர்வார் இனத்தினிலே பிறந்தவர் யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. சிவகங்கை சீமையாண்ட சிங்கரண்டு யாரு? எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு. எங்க சின்ன மருது பெரிய மருது என்றுமே கூறு.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்னா நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.